எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை இன்று இரவுக்குள் இந்த பொருள்களை உங்கள் தலையை சுற்றி போடுங்கள். கெட்டது ஒழியும், தீய சக்தி விலகும், கழுத்தை நெருக்கும் கண் திருஷ்டி தொலையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நானும் என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டேன். கண் திருஷ்டி என்பது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதே மாதிரி ஒரு தீய சக்தி, நம்மளை ஏதோ ஒரு தீய சக்தி தொடர்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு என்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் கேட்கறது உண்டு, என்னை வந்து தீய சக்தி தொடர்ற மாதிரி இருக்குதுமா, என் மேலே தீய சக்தி இருக்குது அப்படின்னு நினைக்க. ஏன்னா அவங்களுக்கு அது தெரியும். சாமி அறைக்கு போகும்பொழுதோ இல்லை கோவிலுக்கு போக விடாது, ஒரு எழுந்து ஒரு பூஜை பண்ண விடாது, அந்த மாதிரிலாம் இருக்கிற நேரத்தில் நம்மளுக்கு இது தோணும். பசி எடுக்காது, ஒழுங்கான தலை சீவ மாட்டாங்க, தலை வார மாட்டாங்க, ராத்திரி ஆனால் ஒழுங்காக தூங்க மாட்டாங்க, தூக்கம் என்பது இருக்காது, எழுந்து எழுந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. ராத்திரி நேரத்தில் திடீர்னு நல்லா இருப்பாங்க, கை கால்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு படுத்துருவாங்க. ஒரு மாதிரி அவங்க முகத்தை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் ஏதோ அவங்களுக்கு ஏதோ ஆட்கொண்டு இருக்கிறாங்க. அது கண் திருஷ்டியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு செய்வினை கோளாறாக இருக்கலாம், இல்லை வந்து இந்த மாதிரி தீய சக்தி அவங்கள தொடர்ந்து இருக்கலாம். கோவிலுக்கு போகணுன்னாலே அவங்களால முடியாது, கிளம்பவே மாட்டாங்க, நான் வரலைன்னிடுவாங்க. அது முடியல, எனக்கு உடம்பு முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்வாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுலபமான முறைகள் இது நம்மளே நம்ம வீட்டில் நம்ம அப்பப்பையும் இப்போ சில நம்ம பிள்ளைங்களே இருக்கிறாங்க, நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா படிப்பில் கவனம் குறைஞ்சி போகிறது, விளாட்டில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருப்பாங்க. ரெண்டாவது வீட்டில் ஒரு நம்ம என்ன கேட்குறோம் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவங்க மாட்டிட்டு எதையோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஃபோனை பார்க்குறத நான் சொல்ல மாட்டேன், வேறு ஒரு விஷயத்தில் ஒரு மாதிரி அமைதியாக இருப்பாங்க, எதையுமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு இதை மாதிரி பண்ணுதுன்னு சொல்ல தெரியாது. அப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம இந்த விஷயத்தை நம்ம பொழுது இப்போ எப்பவுமே செவ்வாய்க்கிழமையில செய்யலாம் இந்த விஷயத்த, ஞாயிற்றுக்கிழமையில இரவு நேரத்தில் செய்யுங்க. பொழுது தணிஞ்ச பிற்பாடு 7 மணிக்கு மேலே ராத்திரி 12 மணிக்கு கூட இதை நீங்கள் தலையை சுற்றி வெளியில் போடணும். இப்போ இதுக்கு நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். நான் அதையே நான் அந்த வீடியோ முடிவுகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்து வர வர பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில இன்றைக்கி நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன், இந்த செவ்வாய்க்கிழமை என்னால் செய்ய முடியலமானா அடுத்த செவ்வாய்க்கிழமை செய்யுங்க, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வர ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். இதை இந்த மாதிரி ஒரு ஏவல் பண்ணது ஏதோ நம்மளை யாரோ நம்மள ஏதோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு மனசில் ஒரு பயம் உள்ளவங்க கூட, ஒரு மன பயம், மன குமுறல் இப்படிலாம் இருக்கிறவங்க கூட இதை மாதிரி தனக்குத்தானே கூட செஞ்சுக்கலாம். உங்களுடைய கணவருக்கு செய்யலாம், உங்கள் பிள்ளைங்களுக்கு செய்யலாம். சரி, இதுக்கு வந்து கருநீல துணி நான் எடுத்திருக்கிறேன். உங்ககிட்ட கருப்பு துணி இருந்தால் இன்னும் நல்லது. கருப்பு துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இப்போ கருப்பு துணி இல்லாதனால கருநீல துணி நான் எடுத்திருக்கிறேன். அந்த துணி முக்கியம். துணியில் வச்சு தான் இதை நம்ம சுற்ற போகிறோம். தலையை சுற்றி வெளியில் போடுறதுக்கு கருப்பு துணி ரொம்ப முக்கியம். இதை எரிக்கலாம் தேவையில்லை. சும்மா நீங்கள் தலையை சுற்றி எங்கேயாவது ஒரு இடத்துல நடு ரோட்டில் போட்டாலும் சரி, இல்லை பக்கத்தில் உங்கள் வீட்டில் பின்னாடி இடம் இருக்குமா, தோட்டம் மாதிரி இருக்குது, அங்கே போடுறமானாலும் ஓகே, அதுவும் நீங்கள் செய்யலாம். இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அதுக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. அந்த வெண்கடுகுக்கு இதை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எப்பேற்பட்ட அந்த கண் திருஷ்டியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பில்லி ஏவல் சூனியம் எதுவாக இருந்தாலும் இந்த வெறும் வெண்கடுகை வச்சே நம்ம எடுக்கலாம். நம்ம வீட்டில் அந்த வெண்கடுகு தூபம் போடும் பொழுதே நம்ம வீட்டில் ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரிய ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இதுவும் ஒன்று. நீங்கள் சாதாரணமாக வீட்டில் வந்து அது என்னது சாம்பிராணி போடும் பொழுது அதில் இதை போடுங்க, சரிங்களா? அடுத்தது வெண்கடுகு கூட இன்னும் ஒரு பொருள் நம்ம ஆட் பண்ணணும். 3 பொருள் இதில் ஆட் பண்ணணும் நம்ம. அதில் தான் முக்கியமான சூட்சமமே இருக்குது. இந்த வெண்கடுகை என்ன செய்யணும்னு நான் கடைசியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வெண்கடுகை போட்டுட்டு அது கூடவே 3 காய்ந்த மிளகாய், வரமிளகாய்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காய்ந்த மிளகாய் காம்போடு இருக்கணும். இது வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா காரம். இது இந்த நம்ம தலையை சுற்றும் போது நம்ம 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 மேலே இருக்கிற அந்த காரமான அந்த எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும், தீய சக்தி கெட்ட சக்தி எதுவாக இருந்தாலும், கண் திருஷ்டியாக இருந்தாலும் இது உள்வாங்கிக்கும். அப்போ இது யாருக்கு வேணாலும் நீங்கள் இதை சுற்றலாம். அந்த துணியில், அதுக்காக தான் துணியில் வைக்க சொல்கிறேன், பேப்பரில் வைக்காமல். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு எப்பேற்பட்ட திருஷ்டி எடுக்கிறதுக்கும் கல்லுப்பு தான். நம்ம வீடுங்களில் சொல்கிறோம் இல்லைங்களா, பாத்ரூமில் கல்லுப்பு வைங்க, ஹாலில் நடு ஹாலில் ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் கல்லுப்பு வைங்கன்னு, அதுக்கு சமம் இதை நீங்கள் செய்யறது. இந்த கல்லுப்பை போட்டுருங்க. இது வந்து ரொம்ப மனசு வேதனையாக, ரொம்ப மனசு சோம்பலாக இப்படிலாம் நிறைய இன்னும் நிறைய விஷயம் இருக்கும் அவங்களுக்கு சொல்கிறதுக்கு. ஒரு நல்ல சேலை கட்ட மாட்டாங்க, நல்லதாக ஒரு தலை சீவிக்க மாட்டாங்க, அப்படியே ஏனோ தானோன்னு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாமே இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும் உங்களுக்கு. இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட் வரும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, 12 மணிக்கு கூட 8 மணிக்கு கூட நீங்கள் சுத்த சொல்கிறீங்களாம்மா, இந்த கல்லுப்பை நம்ம இரவு நேரத்தில் எடுத்துகிட்டு போய் வெளியில் போடலாமா? இது வந்து வெண்கடுகு, அது கூட காஞ்ச மிளகா, அது கூட கல்லுப்புன்னு வைக்கும் பொழுது வெறும் உப்பை சுற்றி தான் நம்ம எடுத்துகிட்டு போய் வெளியில் போடக்கூடாது. இது மூன்றும் சேர்த்து இது இணைஞ்சா மட்டுமே நம்ம மேலே இருக்கிற அந்த அந்த ஆறாக்களை இது கலைத்து விடும். நம்மளுக்கு அந்த அந்த திருஷ்டி, கண் திருஷ்டி, ரெண்டாவது ஏவல், பில்லி, சூனியம், ஏதோ ஒரு செய்வினை, கெட்ட சக்தி, தீய சக்தி எல்லாத்தையும் இதை அடித்து விரட்டும். இதை என்ன பண்ணணும், நான் போடுற மாதிரி இந்த முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க.
இதை வலதுபுறமாக தலையை 3 முறை எங்கே நின்றுக்கணும்? நம்ம வெளியில் நின்றுக்கிட்டு கூட இதை சுற்றலாம். வெளியில் வாசலில் போய் ரோட்டில் நின்றுக்கிட்டு சுற்றலாம், மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு சுற்றலாம், இல்லைனா பால்கள் நின்றுன்னு தலையை நல்லா வலதுபுறமாக 3 முறை, இடதுபுறமாக 3 முறை சுற்றி கையில் 3 முறை இழுக்கணும். காலில் எல்லாத்துலேயும் யாருக்கு இருக்குதோ அவங்க செஞ்சுக்கலாம். இல்லை இன்னொருத்தருக்கு அம்மா வந்து குழந்தைங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு, கணவருக்கு செய்யலாம். சுற்றி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இது கைக்கு நம்ம எட்டுன தூரம் வரைக்கும் தூக்கி போட்டுருங்க. நம்மளுக்கு கண்ணு கெட்டாத தூரம் வரைக்கும் தூக்கி போட்டுருங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.